நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் கொஞ்சம் திணறி திணறி தான் போயிட்டுருக்குது. மழை காலம் ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது. ஐயா இனி மழை தான் அப்படின்னு ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறதுக்குள்ளே வர்ண பகவான் ஒரு லாங் லீவை போட்டுட்டு போயிடுறாரு. தோட்டத்தை சுற்றி போட்டிருந்த தட்டு எல்லாம் கருகவே ஆரம்பிச்சிட்டு அவ்வளோ வறட்சி. ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடிட்டு இருக்கிற வர்ண பகவான் எங்கே இருந்தாலும் உடனே வரவும்னு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பட்டம் கனவு தோட்டத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சின்ன சின்ன அறுவடைகள் ஆரம்பிச்சிருக்கு. மற்ற செடிகளும் திட்டமிட்டபடி ஆரம்பிச்சு விட்டுருக்கேன். எல்லாமே சொல்லிக்கிற அளவுக்கு வர்ற வரைக்கும் அப்படியே பழமரங்கள் பக்கம் ஒரு விசிட் போகலாம். சொல்லிக்கிற மாதிரி சில அப்டேட் பழமரங்கள் இருந்தது. சரி, ஒரு வீடியோ அப்டேட் கொடுத்துடலாம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எலுமிச்சல் ஆரம்பிச்சிருக்க முதல் விளைச்சல், முழு நெல்லியில் ரெண்டாவது வருட விளைச்சல், மாங்கன்றுகளோட அடுத்த கட்ட வளர்ச்சின்னு நிறைய அப்டேட் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். வழக்கம் போல் மாமரங்கள் வளர்ச்சியிலேருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோட தலைப்பில் கொடுத்த மாதிரி மாங்கன்றுகள் எல்லாமே ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ரெடி ஆகிட்டு நான் நினைக்கிறேன். எல்லா மரங்களுமே குப்புன்னு பக்க கிளைகள் விட்டு தளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு கிளையுமே 7-8 கிளைகளை பிரிஞ்சு மொத்த மரமுமே நல்ல அடர்த்தியாக நிறைய கிளைகளோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகுதுன்னு தாராளமாக சொல்லலாம். இது நீலம் மாரகம். ஆரம்பத்தில் தக்கி முக்கி வந்தது, இப்போ ஒரு புடி பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு வளர்ச்சியை பார்க்கும்போது நம்ம தோட்டத்து மண் மாமரத்துக்கு செட் ஆகிட்டுப்பான்னு ஒரு சந்தோஷம். மண்ணோட தன்மை சப்போர்ட் பண்ணலன்னா எந்த மரம் வளர்க்குறதுனாலும் பெரிய போராட்டமாக போயிடும். நமக்கு முக்கியமாக மா பலா எல்லாமே நல்லா வரணுங்கிற ஒரு ஆசை. இந்த வளர்ச்சியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய நிம்மதி. மற்ற மாரகங்களை விட இமாம் பசந்த் கண்ணு மேலே எப்போவுமே ஒரு கண் இருக்கும். இது ஸ்பெஷல் வெரைட்டி, கொஞ்சம் திணறும்னு நினச்சேன். மற்ற மாங்கன்றுகள் கூடவே இதுவும் அதே அளவு வளர்ச்சி காட்டி வர்றதை பார்க்குறதுக்கு கூடுதல் சந்தோஷம். பங்கனப்பள்ளி ஒரு முழு மரமாக வளர்ந்து நிற்குது. நம்ம கையால் சின்ன சின்ன கண்ணாக வாங்கி வச்சு முழு மரமாக ஒரு வளர்ச்சியை பார்க்கும்போது ஒரு தனி சந்தோஷம்தான். இந்த சம்மரில் கண்டிப்பாக ஒரு சிறப்பான விளைச்சல் பங்கனப்பள்ளியில் இருக்கும். இந்த வருஷம் கனவு தோட்டத்தோட முதல் மாம்பழம் அறுவடையை தொடங்கி வைக்க போகிறது இந்த பங்கனப்பள்ளி தான். அடுத்த பூ எடுக்கிறதுக்கு முந்தி இன்னொரு வளர்ச்சி காட்டி நல்ல பெரிய மரமாக மாறி இருக்கும். வர்ற சம்மரில் ஒரு சிறப்பான மாம்பழ அறுவடை வீடியோட வர்றேன். எல்லாருமே காம்படிஷனில் ஓடுற மாதிரி நீ முந்தி நான் முந்தின்னு சிறப்பான ஒரு வளர்ச்சியை காட்டும்போது செந்தூரம் மட்டும் தத்தி தத்தி தான் வந்தது. போன வருஷம் சுத்தமாக வளர்ச்சி இல்லாமல் தூக்கிடலாம்னு நினைக்கும்போது உசுரோட தான் இருக்கேன், தூக்கிறத மக்கான்னு கீழே இருந்து புதிய தளிர்கள் விட்டு வளர ஆரம்பிச்சிருக்கு. நீளமும் இப்படி தான் பக்க கிளைகள் வந்து தான் இப்போ ஒரு மரமாக மாறி இருக்குது. இதுவும் அதே மாதிரி கொஞ்சம் தேறி வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. சரி, விட்டு தான் பார்க்கலாமே அப்படின்னு விட்டுருக்கிறேன். தோட்டத்தில் கொஞ்சம் திணறி அப்புறம் தேறி வர்ற மரங்கள் எப்போவுமே மனசுக்கு நெருக்கமான மரங்களாக இருக்கும்.
இந்த தென்னை அப்படி தான் ஆரம்பத்தில் குருத்து காஞ்சு போயிட்டு தென்னையிலேருந்து இன்னொரு குருத்து வந்து வளர்றதை மொத தடவையாக பார்த்தேன். இப்போ ஒரு முழு மரமாக மாறி பாலை விட்டு குறும்பலை பிடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த தென்னை எப்போவுமே எனக்கு ஒரு ஸ்பெஷல் தென்னை தான். அப்படி தோட்டத்தில் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு சின்ன நெருக்கம் ஏதாட்டும் ஒரு காரணத்துக்காக அமையும். அப்படி இந்த செந்தூரமும் தேறி வந்து மனசுக்கு நெருக்கமான ஒரு மரமாக மாறினா சந்தோஷம்தான். இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாரும் ஒரு நல்ல வளர்ச்சி காட்டும்போது மூவாண்டன் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. நான் பக்காவான நாட்டு மரம்டே, என் இஷ்டத்துக்கு தான் வளருவேன்னு சொல்லுதோ என்னவோ, நல்ல ஒரு வளர்ச்சியில் வந்திருக்கு. கொஞ்சம் பக்கத்தில் இருக்க அறநெல்லியை அரைக்கி விட்டு இதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும். இன்னும் ஒரு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிக்கும்னு எதிர்பார்க்குறேன். அடுத்த சம்மரில் தோட்டத்தில் காய்க்கிற ரெண்டாவது மாமரமாக இது இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மரங்களுக்கே இடம் பார்த்தது தான், இருந்தாலும் ஆசை யாரை தான் விட்டுச்சு. ஜூலையில் அக்ரின்டெஸ் கண்காட்சியில் மல்லிகா வெரைட்டி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். மாம்பழத்தில் எங்கள் வீட்டோட ஃபேவரேட் இது தான். சீசனில் எங்கே பார்த்தாலும் அள்ளிட்டு வந்துடுவேன். போன வருஷமே ஒரு கன்று வாங்கி வச்சு சரியாக வரல, ரொம்ப சின்னதாக வாங்கி வச்சிட்டேன். இந்த தடவை கொஞ்சம் பெரிய கண்ணாவே கிடச்சிது. வாங்கி ஒரு 2 மாதம் கழித்து மழை ஆரம்பித்ததும் செப்டம்பரில் தான் தோட்டத்தில் வச்சு விட்டுருக்கேன். எங்கே வைக்கலான்னு இடத்த கண்டுபிடிக்கிறது தான் தோட்டத்தில் சவால். சுமாராக நின்ன ஒரு மாதுளையை தூக்கிட்டு அதில் வச்சு விட்டுருக்கேன். வளர வளர பக்கத்தில் நிற்கிற ஸ்டார் ஃப்ரூட் சீத்தா எல்லாம் தேவைப்பட்டால் தூக்கிட வேண்டியதுதான். கடைசியாக கிராமத்தில் எங்கள் வீட்டில் சிறப்பாக காய்க்கிற மாமரத்தோட நாற்று ரெடி பண்ணி வச்சு சம்மரில் வச்சு சரியாக வரலன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பேக்கப்பாக ரெடி பண்ணியிருந்த நாற்றில் ஒன்றை போன மாதம் மழை ஆரம்பித்ததும் வச்சு விட்டுருக்கேன். இது வைக்கும்போதே ஓரளவுக்கு பெருசாக வளர்ந்துருந்தது. அதனால் ஈஸியாக பிடிச்சி வந்துடும்னு நினைக்கிறேன். வச்சு விட்டதுமே 2 வாரத்துலேயே தளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. இதை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் மரமாக பார்த்து கொண்டு வரணும்னு இருக்கிறேன். அதோட தாய்மரம் மாதிரியே கொண்டு வந்து அதே ருசியில் விளைச்சலை கொண்டு வந்துட்டா பெரிய வெற்றி தான். தோட்டத்தில் இது மாதிரி சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள், டார்கெட் எல்லாம் வச்சு மரங்கள் ஆரம்பிக்கிறது தான் சுவாரஸ்யமே. அதுதான் நம்மளை தோட்டத்தில் இன்னுமே கூடுதல் ஈடுபாட்டோட வேலை செய்ய வைக்கும். சவால்கள் இருக்கணும், தோல்விகள் இருக்கணும். அதெல்லாம் சரி பண்ணி இயற்கையோட உதவியோட மீண்டு வரும்போது ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, அதுதான் தோட்டம். மாவுக்கு அடுத்தபடியாக பெரிய நெல்லி பற்றி பார்க்கலாம். எப்படி இருந்தேனோ இப்படி ஆயிட்டேன்னு பிரம்மாண்டமாக தோட்டத்தில் வளர்ந்துருக்க முதல் மரம் இதுதான். மரத்தில் இந்த தடவையும் ஓரளவுக்கு விளைச்சல் தெரியுது. பெரிய நெல்லி கண்ணுக்கு தெரியாமல் தான் காய்க்குது. பூ பிடிச்சிருக்கு, பிஞ்சு பிடிச்சிருக்குன்னு எதுவும் பெருசாக நோட் பண்ண முடியறதில்ல. டக்குன்னு பார்த்தா நிறைய நெல்லிக்காய் தெரிய ஆரம்பிக்கு. இந்த வருஷம் இதோட ரெண்டாவது விளைச்சல். இந்த வருஷமும் சிறப்பான ஒரு அறுவடை இருக்கும்னு நம்பலாம். இன்னும் கொஞ்சம் விளைஞ்சு வரணும். அறுவடை பண்ணும்போது விளைச்சல் பற்றி விரிவாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். அடுத்ததாக எலுமிச்சை. போன வீடியோவில் பிஞ்சு போட்டிருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ கொஞ்சம் எலுமிச்சை அறுவடை பண்ணுற அளவுக்கு பழங்கள் வந்திருக்கு. இதுதான் எலுமிச்சையில் முதல் விளைச்சல்னு சொல்லலாம். பழங்கள் அருமையாக வந்திருக்கு. நான் அதையும் பறிக்காமல் மிஸ் பண்ணி நிறைய கீழே விழுந்து கிடக்கு.
நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி எலுமிச்சை ரகங்கள் நம்ம தோட்டத்தில் எப்போவுமே தகராறு தான். எலுமிச்சை, நார்த்தை, ஆரஞ்சுன்னு எல்லாமே திணறும். அதில் இந்த எலுமிச்சை இந்த அளவுக்கு வந்து ஒரு விளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறதே பெரிய சந்தோஷம்தான். இது வெயில் காலத்தில் நல்ல ஒரு விளைச்சல் கொடுத்தா சிறப்பாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். எலுமிச்சை ரகங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பராமரிப்பு தேவைப்படுதுங்கிறது புரியுது. அது இல்லாமல் தான் தோட்டத்தில் சரியாக வராமல் போகுதுங்கிறதும் புரியுது. ஃப்யூச்சரில் கொஞ்சம் நேரம் செலவிட்டு பார்க்கணும். இப்போதைக்கு வர்ற வரைக்கும் வரட்டுன்னு விட்டாச்சு. அடுத்ததாக தென்னை எல்லாமே சிறப்பாக வந்துட்டுருக்கு. எல்லாமே குறும்பலும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தோட்டத்தில் எல்லாமே நாட்டு தென்னை தான். ஆரம்பத்தில் குறும்பல் பிடிக்கிறது கம்மியாக தான் இருக்கும். மெது மெதுவாக தான் எண்ணிக்கை கூடும். இந்த மழைக்கு கொஞ்சம் ஊட்டமேற்றிய தொழு உரம்லாம் ரெடி பண்ணி வச்சு விடணும்னு இருக்கிறேன். இந்த தென்னை எங்கள் வீட்டு தென்னையிலேருந்து நானே நாற்று ரெடி பண்ணி வச்சு விட்டது. வச்சு விட்டு 3.5 வருஷம் ஆகுது. இதுவும் சீக்கிரம் பாலை விடணும்னு எதிர்பார்க்குறேன். விதைப்பு முதல் அறுவடை வரேன்னு ஒரு வீடியோ தென்னையிலையும் பண்ணணும்னு ஒரு ஆசை. அது இந்த மரத்தோட விளைச்சல் வரும்போது நிறைவேறும். இதோட தாய் மரம் ரொம்ப சிறப்பான ஒரு மரம். அதிலிருந்து வந்த இந்த தென்னை விளைச்சலும் அதே அளவுக்கு இருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கு தான் வெயிட்டிங். சப்போட்டாவும் முத முதலாக வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே பிஞ்சு பிடிச்சிருக்கு. இந்த தடவை சப்போட்டாவில் கூடையில் அறுவடை பண்ணுற அளவுக்கு விளைச்சல் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது வச்ச சப்போட்டாவும் பிஞ்சு அள்ளி விட்டுருக்கு. இது சின்ன மரம் தான், இவ்வளோ காய்க்கிறது. இதுதான் முதல் விளைச்சல். சப்போட்டா அடுத்த கட்ட முழு விளைச்சலுக்கு ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இனி முழு நெல்லி மாதிரி இதுவும் சீசன் வந்தால் அது பாட்டுக்கு காய்க்கும். அவகாடோ சீரான வளர்ச்சியில் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் உரம்லாம் வச்சு இந்த சீசனில் ரெடி பண்ணணும். வச்சு சரியாக 4 வருஷம் ஆகுது. இதோட விளைச்சலுக்கு தான் எல்லாருமே வெயிட்டிங். ஒரு மொட்டு விட்டு பூத்ததுமே பட்டாசு விட்டு கொண்டாடுற அளவுக்கு இதோட விளைச்சலுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பலாவும் அதே மாதிரி தான் சீரான ஒரு வளர்ச்சியில் 2 மரமே வந்துட்டுருக்கு. வச்சு விட்டு 4 வருஷம் ஆகுது. எப்போ விளைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மற்ற மரங்களில் பெருசாக அப்டேட் இல்லை. கொய்யா ஒரு நல்ல வளர்ச்சியில் வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் பிஞ்சு உதிர்வு அதிகமாக இருந்துச்சு. ஸ்டார் ஃப்ரூட் அப்படியே நிற்குது. மழைக்காலம் முடிஞ்சு தான் விளைச்சலை பார்க்கணும். சீத்தால, சிவப்பு சீத்தால இன்னும் கொஞ்சம் பழங்கள் இருக்குது. water apple நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்குது. மழைக்காலம் முடியும் போது தான் விளைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கும். மற்றபடி பெரிய அப்டேட்லாம் மற்ற மரங்களில் இல்லை. மொத்தத்தில் மரங்களோட வளர்ச்சி சிறப்பாகவே இருக்குது. இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு மழை இருக்கும். மரங்களுக்கு கொண்டாட்டம் தான். புதுசாக ஆரம்பித்து விட்ட மாங்கன்றுகள் எல்லாம் பிடிச்சி வந்ததா, தென்னையோட விளைச்சல், சப்போட்டாவோட அறுவடைன்னு எல்லாமே ஒரு 2 மாதம் கழித்து ஒரு அப்டேட்டில் பார்க்கலாம். sivappu seetha, சிவப்பு கொய்யா விதைகள், கத்திரி தக்காளின்னு காய்கறி விதைகள் தேவைப்படுற நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கரிபதனை கத்திரி, எக்ஸ்ட்ரா லாங் சில்லி விதைகள் எல்லாமே ரெடியாக இன்னும் 1 மாதம் ஆகும். அப்போ இந்த விதைகளெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆடிப்பட்டம் எப்படி போகுதுன்னு அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். உங்கள் ஊரில் மழைலாம் எப்படி, ஆடிப்பட்டம் எப்படி போகுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.